நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களாகிய நாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். ஏன்னா வந்து காலம் வந்து கெட்டு கிடக்கு. வெளியில் வந்து இருந்தாலும் அந்த காலமாக வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. வெளியில் நம்ம வந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. படிப்புக்காக போகலாம், வேலைக்காக போகலாம், இல்லை வெளியில் சுற்றுறதுக்கு போகலாம். இப்படி வந்து பார்த்தோன்னா அந்த காலம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தோன்னா வெளியில் வந்து நிறைய வந்து போகிறோம். அப்போ போகும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா காலம் வந்து இப்போ ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை வந்து பெண்களுக்கு யார் எப்போ வந்து நம்ம வந்து இப்போ தாக்குவாங்க அப்படின்னு வந்து தெரியாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். யார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெருங்கி பழகவோ நெருங்கி பேசவோ வந்து கூடாது. முன்பின் தெரியாத அறிமுகமே கிடையாது. இப்போ ட்ரெயினில் வரோம், பஸ்ஸில் வரோம், அப்போ பக்கத்தில் உள்ளவங்க நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க சொல்லிட்டு உடனே நம்ம அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு கொடுத்துடக்கூடாது. நாளைக்கே அதுக்கப்புறம் பழக்கமாகி அவங்க நல்லவங்க இல்லை அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தப்பான ஒரு நோக்கத்தோடு வந்து பழகிறதுக்கு வாய்ப்பாகும். சரி, இப்போ பெண்கள் அப்படின்னு நினச்சி தான் நம்ம கொடுத்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கணவருக்கு போக கூட வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது யார் வந்து நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களே பக்கத்து வீட்டில் இருக்கலாம், உறவுக்காரங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகும்போது யார் எந்த ரூபத்தில் வந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் சின்ன பொண்களுக்கு மட்டும்தான் வந்து கிடையாது. பெண்கள் சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பித்து வயசான வந்து பார்த்திங்கன்னா 90 வயசுக்கு கிளை வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆண்களுக்கு வந்து பயப்பட வேண்டியிருக்கு. காலம் அப்படி இருக்குது. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போக நான் பயப்படுவேன். தனியாக வந்து நாலு இடத்துக்கு யூடியூப்புக்கு போய் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னா எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா காலம் அப்படி இருக்குது. வெளியில் போனாலே அப்படி பார்க்குறாங்க, முறைச்சி முறைச்சி ஒரு. அதே மாதிரி வந்து ஆண்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க, சின்ன பையனுங்க, அது சின்ன பசங்க கூட வந்து அவ்வளோ வந்து மோசமாக வந்து ஒரு பார்வை பார்க்குறாங்க. அதனால் எல்லாருக்கிட்டையுமே வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நெருங்கி பேசாதீங்க, நெருங்கி பழகாதீங்க. சரி, எங்கள் பக்கத்து வீட்டில் தான் ரொம்ப வருஷமாக இருக்கார், அவர் ரொம்ப தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து நெருங்கி பழகாதீங்க, பேசாதீங்க. அதுதான் அது பெண்கள் வந்து ஈஸியாக நம்ம எல்லாருமே வந்து நம்புகிறோம். அதுதான் அது பெரிய வீக்னஸ் பாயிண்ட்டு. எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க கூட பேசி பழகும்போது திடீர் அதே மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட தான் நம்ம இருக்கையிலே ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம தனியாக இருக்கும்போது யார் இருந்தாலும் சரி, உறவுக்காரராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் தனியாக இருக்கும்போது யாரையுமே வந்து அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம தனியாக இருக்கும்போது பக்கத்து வீடுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அவங்க வந்து தப்பாக வந்து நம்ம வந்து இருக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக வந்து நடந்துடக்கூடாது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன இது பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து தனியாக இருக்கும்போது முதல்ல ஆரம்பத்துலேயே வந்து சொல்லிடலாம். இந்த மாதிரி வந்து வீட்டுக்காரர் வந்து இல்லை நான்லாம் யாரையும் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடலாம். இப்போ அவங்க கோவப்பட்டால் கோவப்படுறாங்க, அதை பற்றி என்ன? நான் பாருங்கள் எங்கள் வீட்டுக்கு யாருமே வந்து வரமாட்டாங்க. தனியாக இருக்கும்போது வந்தால் கூட வந்து வெளியில் கதவே திறக்க மாட்டேன். கதவை அடைச்சிட்டு தான் வந்து பதில் சொல்லுவேன். கதவை அடைச்சிட்டு பதில் சொல்லுவேன். யாருமே வரமாட்டாங்க. அப்படி யார் வந்தால் கூட கதவை கொரியர் யாராவது வந்தால் கூட கதவை அடைச்சிட்டு பைசா கொடுக்கணுன்னா கூட நீ வந்து கதவை அடைச்சிட்டே வந்து கொரியர் வாங்கிட்டு திருப்பி கதவை அடைச்சிட்டு உள்ளே பணத்தை எடுத்துகிட்டு திருப்பி கதவை அடைச்சிட்டு தான் இருக்கணும். எப்போவுமே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராக இருந்தாலும் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். கதவை சில பேர் என்ன பண்ணுவாங்க, கதவை திறந்து போட்டு உள்ளே போய் பைசா எடுத்துகிட்டு வருவாங்க. பொல்லாதவங்களாம் இருந்தால் உள்ளே வந்துடுவாங்க, நம்ம தனியாக இருக்கும். அதனால் அப்படி செய்யவே கூடாது. கதவை அடைச்சிட்டு தான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து திருப்பி கதவை சாத்தணும். அவள் என்ன நினச்சா நமக்கு என்ன, அதை பற்றி நம்மளுடைய பாதுகாப்பு தான் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து உறுதிப்படுத்திக்கணும். அவனை வந்து நினச்சி நமக்கு என்ன, அவள் என்ன நினச்சா நமக்கு என்ன, அப்படி தான் வந்து நடந்துக்கணும். யார் எப்போ வந்து இந்த காலம் வந்து அவ்வளோ கெட்டு போய் கிடக்கு. அவங்களுக்கு மட்டும்தான் ஆபத்தா, பெரியவங்களுக்கு கிடையாதா கேட்டால் வயசானவங்களுக்கு ஆபத்து இருக்குது. நம்ம வந்து டிவியில் டெய்லியே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வயசானவங்களுக்கு ஆபத்து இருக்குது, வயசான பாட்டிகளுக்கு ஆபத்து இருக்குது. பாவம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து தனியாக விடவே விடாதீங்க. உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு மனைவி வந்துட்டா அப்படின்னாலும் உங்கள் அம்மா பாவம், உங்கள் அம்மா வந்து நீங்கள் தனியாக விடாதீங்க. காலம் வந்து கெட்டு கிடக்கு. நீங்கள் வந்து ஒரு நாளும் வந்து அம்மா வந்து தனியாக விடாதீங்க. அம்மாவுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். உங்கள் மனைவிக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது, உங்கள் அம்மாவுக்கும் பாதுகாப்பு வேணும், உங்கள் பொண்ணுக்கும் பாதுகாப்பு வேணும். எந்த பொண்ணையும் வந்து நீங்கள் தனியாக வந்து விடாதீங்க. திருமணம் ஆயிடுச்சு நான் போகிறேன்னு போகாதீங்க. சமீபத்தில் கூட பார்த்தோம் பேப்பரில், 2 பேரும் கல்யாணம் ஆகி ஒரு வயசான பாட்டியை வந்து பக்கத்து வீட்டு பையன் வந்து பாடா படுத்துட்டான்னு சொல்லி கோயிலில் போய் வந்து படுத்துருக்காங்க. அப்புறம் அக்கம் பக்கம் ஏமா டெய்லி வந்து கோயிலில் வந்து படுத்துக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அந்த பாட்டி வந்து 80 வயசு ஆச்சு. அந்த பாட்டி வந்து அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க, பக்கத்து வீட்டு பையன் வந்து என்னை ராத்திரி தினம் தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து அப்புறம் அவங்க மகன் வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. இந்த மாதிரி வயசான காலத்தில் நம்மளால் வந்து தள்ளவும் முடியாது. அதனால் வயசான காலத்தில் வந்து உங்கள் அம்மாவுக்கு நீ ஆதரவு கொடுங்க. மனைவி மட்டும் கிடையாது, ஆண்களாக இந்த கணவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை எப்படி அண்ணன் அப்பா வந்து பாதுகாப்பாங்க, அதே மாதிரி வயசாயிடுச்சு அப்படின்னா கணவன் யாராக இருந்தாலும் சரி கணவன் வந்து பாதுகாப்பா. அதுக்கப்புறம் வயசாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு தான் அந்த காலத்தில் எல்லோரும் சேர்ந்து இருந்தாங்க. கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் இருப்பார். கணவன் இதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் வந்து அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. பெண்ணு அப்படின்னாலே தயவுசெய்து எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெக்கப்படாங்க. வயசு வீட்டில் வந்து சொல்லிருங்க. ஏன்னா வீட்டில் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்து ஆரம்பத்துலேயே வந்து விரட்டி விட்ருவாங்க. எதையுமே மறைக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் மறைச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து விட்டுரும்.
அதனால் எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து சொல்லிடுங்க, இந்த மாதிரி இவன் என்னை தொந்தரவு பண்ணுறான்னு சொல்லிட்டு. இந்த வயசில் பெண் அப்படி பிறந்தாலே வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வயசான பாட்டி வரையும் வந்து பாடாப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு பொண்ணு வேணும், அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி, ஆனால் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உறவுக்காராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடு யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருங்க. நம்ம பெண்களாகி நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளையும் எந்த ஆண் கூடயும் வந்து பேசி பழக விடாதீங்க. இப்போ தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் வெளியிலையும் அவங்க கூட போகாதீங்க. அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவர் தான் சொல்லிட்டு அவர் கூட எங்கேயுமே தனியாக உங்கள் வீட்டுக்காரர் இல்லைனாலும் தனியாக வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அப்போயே ஒரு தவறான எண்ணம் இல்லை, நம்ம கூட்டம் எங்கேனாலும் இவ வரா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கோ அங்கேயோ இங்கேயோ எங்கேனாலும் சரி வாங்க போகலாம், வாக்கிங் போகலாம், வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கே ஒரு தவறான எண்ணம். இவ நம்ம வந்து சும்மா சாதாரணமாக தான் போவோம், இவ என்ன எப்போ கூப்பிட்டாலும் வரா அப்படின்றப்ப உங்கள் கணவர் நேரத்தில் யாரு கூடயும் எங்கேயும் வெளியில் வந்து போகவே போகாதீங்க. ஆரம்பத்தில் அவர் வந்து அதே மாதிரி சில பேர் வந்து தொட்டு தொட்டு பேசுவாங்க, சில ஆளுங்க பக்கத்தில் உட்கார்றது தொடுறது. ஆரம்பத்தில் நீங்கள் கண்டிச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி இவளுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடும், இப்போ பயப்படுவாங்க. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரம்பத்துலேயே சில பேர் பக்கத்தில் வந்து உட்காந்தாலும் சரி உறவுக்காரன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தா உறவுகள் தான் நிறைய பேர் இருக்காங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. பக்கத்தில் வந்து உட்காந்தாலும் ஆரம்பத்துலேயே வந்து பக்கத்துலலாம் உட்காராதுன்னு மூஞ்சி அடிச்சாப்புல சொல்லிடுங்க. ஏன்னா உறவுகள்கிட்ட நம்ம சொல்ல முடியும். பக்கத்தில் உட்காந்தாலும் சரி, இல்லை கை தொட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லி வந்து இப்போ மிச்சம் வெளியில் உள்ளவங்களை கூட விரட்டிடலாம். ஆனால் இந்த உறவுக்காரங்களை தான் விரட்டுறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. இப்போது உறவுகள்னு போய் சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய பேர் பெண்களை தொந்தரவு பண்ணுறாங்க. அதனால் உங்களை நீங்களே தான் வந்து காப்பாற்றிக்கணும். எதுவாக இருந்தாலும் வீட்டில் சொல்லி வந்து வச்சுங்க, உங்களை நீங்களே வந்து காப்பாற்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.